பாசன வாய்க்கால்கள் மற்றும் கிளை வாய்க்கால்களில் காவிரி பாயும் பட்சத்தில் அது பற்றி விவசாயி பிரதிநிதிகளுடன் ஆலோசிப்பதன் முக்கியத்துவம் குறித்து விவசாயி ஒருவர் நம்முடைய செய்தியாளருடன் பகிர்ந்த கருத்துக்களை பார்த்தோம். தொடர்ந்து பார்க்கலாம். இது காவிரியின் நிலை, கடைமடையின் நிலை, காவிரி தண்ணீர் குறித்த கடைமடையின் நிலை குறித்த கள ஆய்வை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் அடுத்ததாக காவிரியில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் தஞ்சை டெல்டா பகுதியான திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் காவிரி ஆற்றின் கரையோர பகுதிகளில் கொட்டப்படும் குப்பைகளால் சுத்தமான நீர் கிடைக்காத நிலை உருவாகியுள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். அப்பகுதியில் கள ஆய்வில் ஈடுபட்ட நமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்த்து வரலாம்.
தமிழகத்தின் புண்ணிய நதியாகவும் தமிழக விவசாயிகள் டெல்டா பகுதி விவசாயிகளின் தெய்வமாகவும் போற்றி வணங்கக்கூடிய காவிரி நதி நீர், அதாவது காவிரி நதி தற்போது தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் காவிரி கரையோர பகுதிகளில் குப்பைகள் கூடங்கள் தொடர்ந்து நிறைந்து காணப்பட்டு வருகின்றன. குறிப்பாக தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூரை பொறுத்தவரை, திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளை பொறுத்தவரை காவிரி கரையோர பகுதிகளில் பல்வேறு இடங்களில் தற்போது குப்பைகள் நிறைந்து காணப்பட்டு வருகின்றன. குறிப்பாக திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் திருவிடைமருதூர் மற்றும் திருமங்கலக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் காவிரி கரையோர பகுதியில்தான் அந்த அரசு மதுபான கூடங்கள் நிறைந்திருக்கின்றன. அங்கே வரக்கூடிய மது பிரியர்கள் அங்கேயே மது அருந்திவிட்டு குப்பைகளை அங்கேயே போட்டுவிட்டு செல்வதால் அது மலை போல் தேங்கி காட்சியளிக்கிறது. இதே போன்று திருமங்கலக்குடி ஊராட்சி மக்களிடம் இருந்து சேகரிக்கக்கூடிய குப்பைகளை திருமங்கலக்குடி காவிரி ஆற்று கரையோர பகுதியில் தொடர்ந்து அங்கேயே கொட்டப்படுவதனால் அதுவும் ஒரு குப்பைகள் நிறைந்த பகுதியாக காணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அதன் அடுத்தபடியாக தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே இருக்கக்கூடிய திருக்கோடிக்காவல் கிராமத்தில் திருவாவடுதுறை கிராமத்தில் இருந்து சேகரிக்கக்கூடிய குப்பைகளை காவிரி கரையோர பகுதியும் திருக்கோடிக்காவல் கிராம மக்கள் மயான கொட்டைக்கு பயன்படுத்தக்கூடிய பிரதான சாலையின் அருகே அந்த கரையோர பகுதிகளில் தொடர்ந்து குப்பைகள் அங்கேயே கொட்டப்படுகின்றன. இதனால் மலை போல் குப்பைகள் நீண்ட நாட்கள் தேங்கி துர்நாற்றம் வீசக்கூடிய நிலையும் இருந்து வருகிறது. தற்போது காவிரி விவசாய பாசனத்திற்காக காவிரியில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. அந்த தண்ணீர் கடைமடை வரை செல்லக்கூடிய நிலையும் தற்போது உருவாகி இருக்கிறது. இந்த நிலையில் இதுபோன்று காவிரி கரையோர பகுதிகளில், காவிரி ஆறு மற்றும் அதன் கிளையாறு பகுதிகளில், கரையோர பகுதிகளில் இதுபோன்று குப்பைகள் தொடர்ந்து கொட்டப்படுவதனால் அந்த குப்பைகள் அந்த ஆற்றிலேயே மிதந்து செல்லக்கூடிய ஒரு அவல நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாய பணிகளுக்கு ஒரு சுத்தமான நீர் கிடைக்குமா எனும் அச்சத்தோடு விவசாயிகள் வாழ்ந்து வருகின்றனர். குறிப்பாக நதிநீர்கள், புண்ணிய நதிகள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த கரையோர பகுதிகளில் இதுபோன்று குப்பைகள் கொட்டுவர் மீது கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். இந்த கரையோர பகுதிகளை சுத்தப்படுத்தி முறையாக பராமரிக்க வேண்டும் எனவும் தொடர்ந்து மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். News 7 தமிழுக்காக திருவிடைமருதூரிலிருந்து விக்னேஷ்.